Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நிறைய பேர் எங்கிட்ட கே கேட்குற கொஸ்டின் என்னென்னா, இப்போ நம்ம ஸ்கூல் புக்ஸ் வைஸ் ப்ரிப்பேர் ஆகணுமா லாஸ்ட் டைமில், இப்போ வந்து நம்ம அகாடமி புக் வைஸாக நம்ம வந்து ப்ரிப்பேர் ஆகுமான்னு கேட்குறீங்க. இப்போ அந்த இதை பற்றி டீட்டெயிலாக ஃபுல்லாக பார்த்துடலாம், ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். இப்போ வந்து பார்த்துடலாம், ஓகேங்களா? இப்போது இது வந்து சுரேஷ் அகாடமியோட தமிழ் புக்கு, அதுக்கப்புறம் அது வந்து நம்ம ஸ்கூல் நம்ம தமிழ்நாடு ஸ்கூல் புக்கு. இப்போ நமக்கு சிலபஸ் இருக்குங்களே, சிலபஸில் என்ன இப்போ என்ன டாபிக் கவர் ஆகுங்கிறது நமக்கு தெரியணும், ஓகேவா? சிலபஸில் என்ன டாபிக் வந்து நமக்கு கவர் ஆகிட்டுங்கிறது நமக்கு தெரியும். நம்ம என்ன படிக்க போகிறோங்கிறது ஃபஸ்ட்டு நமக்கு ஃபஸ்ட்டு தெரியணும். அது தெரிஞ்சு தான் படிக்கணும், ஓகேயா? இப்போ சரி, நம்ம இப்போ வந்து உதாரணத்துக்கு நம்ம வந்து இப்போது இதில் பாரதிதாசன் இருப்பார் பார்த்தீங்களா, பாரதிதாசன் எடுத்துக்கலாம். இப்போ இதில் யார் இருப்பாங்க? பாரதிதாசன் இருப்பாங்க. அந்த பாரதிதாசன் வந்து எங்கே கவர் ஆகிறாங்கிறது நமக்கு தெரியணும். ஒரு வேட்டு ஸ்டடி இருக்கும் எல்லாத்துக்கிட்டையும், ஓகே. இப்போ நமக்கு இதில் படிக்க வேண்டியதுன்னா பார பாவேந்தர் பாரதிதாசன் அவர் எதில் இருப்பார்? நமக்கு ஸ்கூல் புக் இந்த ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்து புக்கில் ஃபஸ்ட்டு பாடமே அவர் தான். ஃபஸ்ட்டு பாடமே நம்ம பாரதிதாசன் பற்றி தான் வரும், ஓகேயா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாடம் பாருங்கள், பாரதிதாசன் இன்பத்தமிழா, அது மட்டும்தான் நமக்கு வரும், பார்த்துக்குங்க. அது ஃபுல் அண்ட் ஃபுல் வருதா? இப்போது பாரதிதாசன் வந்து எங்கெங்கே கவர் ஆகிறாங்கிறது ஸ்கூல் புக்லேயே எல்லா புக்லேயும் இருக்கும். நமக்கு வந்து வேட்டர் ஸ்டடி இருந்துச்சுன்னா வேட்டர் ஸ்டடிலேயும் இருக்கும். இப்போ இந்த பாரதிதாசன் வந்து இங்கே கவர் ஆகிட்டுருக்காரு அப்படின்னு நமக்கு தெரியும். வேட்டர் ஸ்டடி இல்லாதவங்க நீங்கள் டெலிகிராம் சர்ச் பண்ணி பாருங்கள், இதில் வேட்டர் ஸ்டடி கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம சேனலில் இதாக இருக்கும், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பாரதிதாசன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் படிச்சிடுறீங்க. இப்போ ஸ்கூல் புக் கண்டென்ட் ஆகட்டும், இதெல்லாம் ஸ்கூல் புக் கண்டென்ட்னா ஃபுல் அண்ட் ஃபுல் படிச்சிடுறீங்க. அப்போ இது படித்து முடிச்ச கையோட என்ன பண்ணணும்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஆனால் நான் சிக்ஸ்த்து புக்கு படித்த கையோட சொல்லலை. பாரதிதாசன் வந்து ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும், பத்தாவது வரைக்கும் பார்த்தா போதுமானது. பதினொன்று பன்னெண்டுனா எக்ஸ்ட்ராஸ் போனால் என்ன பண்ணுறதுங்கிறதுக்காக தான் பதினொன்று பன்னெண்டு போகணும். பதினொன்று பன்னெண்டு பார்த்து வச்சுக்கிறது கொஞ்சம் நல்லது, ஓகேங்க, ரொம்பவே நல்லதுன்னு தான் சொல்ல முடியும். இப்போது இப்போ இந்த ஸ்கூல் புக் வைஸ் படிச்சுட்டு முடிச்சிட்டிங்க. இப்போ வந்து நீங்கள் அகாடமி புக் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி ஒரு அகாடமி புக் ஒன்று, இது சுரேஷ் புக்குன்ட்டு இல்லை, வேறு எந்த அகாடமி புக் வேணால் வாங்கலாம். அதில் இதுதான் நல்லா இருக்குது அதான் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. புத்தா புக் வச்சுருக்கிறவங்களுக்கு மட்டும் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னா, அவங்கள அதில் அவுட் சோர்ஸ் இருக்காது, வெறும் ஸ்கூல் புக் மட்டும்தான் அதில் இருக்கும், பார்த்துக்குங்க, ஓகேயா? இப்போது பாரதிதாசன் நம்ம பார்க்கணும். இப்போ பாரதிதாசன் வந்து எங்கே இருக்கார் இந்த இந்த புக்கில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இப்போ வந்து பாருங்கள். இப்போ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் நான் சொல்கிறது ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் படித்து முடிச்சோன்னு தான் இந்த மாதிரி புக்கை பார்க்கணும். படித்து முடித்தவங்க தான் பார்க்கணும். நான் இந்த ஒரு புக்கை மட்டும் படித்தா பாஸ் ஆயிடுவேன்னு நினைக்கக்கூடாது, அது தப்பு. ஏன்னா அவங்க கேட்குறது ஸ்கூல் புக் வைஸ் தான் கேட்பாங்க. நமக்கு வந்து ஒரு கொஷின் கேட்குறாங்கன்னா இது வந்து ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குங்கிறது கண்டுபிடிக்கணும். இல்லை எடுத்தோன்னு இது சுரேஷ் புக்கில் எங்கே இருக்குன்னு சொல்லக்கூடாது. ஸ்கூல் புக்கில் இது வந்து இங்கே இருக்குது அப்படின்னு நம்ம தெ தெரிஞ்சு தான் படிக்கணும், ஓகேவா? இப்போ இதில் பாருங்கள், இப்போ தமிழ் சான்றோர்கள் பார பாவேந்தர் பாரதிதாசன் இருக்கா? இப்போ இதில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக புரிஞ்சிச்சுங்களா? இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கிறது எல்லாமே தெளிவாக அழகாக தொகுத்து கொடுத்துருப்பாங்க தொகுத்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஆறில் இப்போ ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் book, new book old book ரெண்டையும் படித்ததுக்கு அப்புறமா சும்மா ஒரு இது படிக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் இருந்தால் போதும். இப்போ ஒரு மணி நேரம் இருந்தால் போதும், ஓகேவா? அந்த ஒரு மணி நேரம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் வந்து ஸ்கூல் புக் கண்டென்ட் மொத்தமாக வருதா, இதை மட்டும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாவே போதும். அப்போ என்ன பண்ணலாம், நீங்கள் ஸ்கூல் புக் வைஸ் ஒரு டைம் ரிவிஷன் பண்ணும்போது பக்கத்துலேயே இந்த புக்கையும் வச்சுக்கிட்டிங்கன்னா இப்போது நீங்கள் இந்த புக்கையும் ரிவிஷன் பண்ணிவிட்டு தெளிவாக போயிட்டே இருக்கலாம். புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி தான் அகாடமியோட புக்கை ப்ரிப்பேர் பண்ணணும். புரிஞ்சுதா? அதை விட்டுட்டு நான் இதை மட்டும் உட்காந்து படிப்பேன்னு சில பேருக்கு வந்து படிச்சுட்ருப்பீங்க, அது தப்பு. ஸ்கூல் புக்கை படித்து முடிச்சுட்டு டைம் இருந்தால் பார்க்கலாம், டைம் எனக்கு இருக்குது, இல்லைன்னா ரெண்டே ஒரே டைமில் நான் பார்ப்பேங்கிறவங்க கம்பல்சரி பார்த்தா முடியும். புரிஞ்சுதுங்களா? இப்படி படிச்சிங்கனாவே போதும். அகாடமி புக்கை சும்மா உட்காந்து அகாடமி புக்கையே உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணாதீங்க. ஏன்னா இப்போது உதாரணத்துக்கு வந்து இப்போ இதில் வந்து இங்கே பாருங்கள், இப்போ ஒரு கொஸ்டின் காமிக்கிறேன் பாருங்களேன். இவர் வந்து பெரியசாமி இருக்காங்கல்ல, அவர்கிட்ட வந்து தமிழ் பயின்றார் பாரதிதாசன். போச்சு, புரியுதுங்களா? நாம என்ன நினைப்போம், பாரதியார்ட்ட தமிழ் பயின்றார்னு நினச்சிட்ருப்போம். ஆனால் கிடையாது, அவர் பேர் பெரியசாமி. அவர் பெரியசாமி என்கிற திருப்புலிசாமி அவர் பேர். அவர்கிட்ட தான் தமிழ் பயின்றார். இது வந்து ஸ்கூல் புக்கில் இல்லை, எங்கே வேணாலும் தேடி பாருங்கள், இந்த இந்த கண்டென்ட் வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கவே இருக்காது. அப்போ இது அவுட் சோர்ஸு. அப்போ நீங்கள் இதை படிக்கும் போதே தெரிஞ்சிடும். ஸ்கூல் புக்கு படித்து முடிச்சுட்டு பார்க்கும்போது தான் தெரியும் இது அவுட் சோர்ஸாக இல்லை வந்து இது வந்து ஸ்கூல் புக்கில் இருக்காங்க தெரியும். புரிஞ்சுதா? அதை விட்டுட்டு நீங்கள் ஸ்கூல் புக் படிக்காமையே இந்த மாதிரி ஒரு புக் எடுத்து படிச்சுட்டு இருந்தீங்கன்னா அது வேஸ்ட்டு, டைம் வேஸ்ட்டு. ஏன்னா அவங்க ஸ்கூல் புக் வைஸ் தான் கேட்க போகிறாங்க, அதை பார்த்துக்குங்க. இப்போ இப்போ வந்து தமிழ் புக், தமிழ் வந்து இப்படி ப்ரிப்பேர் ப்ரிப்பேர் ஆகணும். புரிஞ்சுதுங்களா? சரி, ஓகே ப்ரோ. இப்போ வந்து தமிழ் சொல்லிட்டீங்க, இப்போ வந்து தமிழ் ஓகே. அடுத்து ஜிஎஸ் ஜிஎஸ்னு ஒன்று இருக்குது, அதுதான் அதுதானே ஃபுல் அண்ட் ஃபுல் வெயிட்டேஜ். அதுக்கு எப்படி இருந்தாலும் நீங்கள் இப்போ நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்து தானே ஆகணும், வேறு எதாவது அவுட் சோர்ஸ் கொஞ்சம் பார்த்தானே ஆகணும்னு நினைப்பீங்க. ஓகேவா? அதுக்கு உண்டானவங்களுக்கு சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்மகிட்ட வந்து இப்போ டென்த்து புக் எடுத்துக்கலாம். ஓகே, புரியுதுங்களா? டென்த்து புக்குனா இப்போ டென்த்து சமூக அறிவியல் புக்கு எடுத்துக்கிறேன். டென்த்தோட சமூக அறிவியல் புக்கு வந்து இப்போ எடுத்துக்கலாம். இதான் டென்த்தோட சமூக அறிவியல் புக்கு. இப்போ உதாரணத்துக்கு நான் பாலிட்டி சொல்கிறேன், ஓகேங்களா? நான் பாலிட்டி தான் படிக்க கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். ஏன்னா ஆர்டிகல்ஸ் இருக்குமா, நம்ம ஒரு விஷயத்தை படிக்கும்போது ஜாலியாக படித்தோம்னா நமக்கு அது புரியும். இல்லை இதை படிக்கணுமேனு படிச்சிங்கன்னா சத்தியமாக படிக்க முடியாது. ஓகேவா? இப்போ வந்து பாலிட்டி பாலிட்டி எடுத்தாச்சு. டென்த்து புக்கில் இரநூத்தம்பத்தி மூணாவது பேஜில் கவர் ஆகும், பார்த்துக்குங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பாலிட்டியா. இப்போது இது எப்படி ப்ரிப்பேர் ஆகணும்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அரசியலமைப்புனா என்னங்கிறத இதில் ஆறாவது புக்கில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. அப்படின்னா என்ன, பேசிக்லேருந்து அதில் போட்டிருப்பாங்க. ஆறாவது புக்கை ஃபஸ்ட்டு பாருங்கள். ஆறாவது புக்கை படித்தோடனே பத்தாவது புக்கு, பத்தாவது புக்கை படித்தோடனே பன்னெண்டாவது புக்கு படித்து முடிச்ச கை முடிச்சுட்டு எனக்கு வந்து இந்த அரசியலமைப்பில் ஸ்கூல் புக் கேட்டால் போதாது, கொஞ்சமாவது எனக்கு கொஞ்சம் வெளியே இருந்தால் எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நிறைய பேர் நான் நினைப்பீங்க.
ஜிகே பொறுத்த வரைக்கும் குரூப் ஃபோர் பேஸ்டு அவங்க கொஞ்சம் எங்கேயும் வெளியே போகிறதில்ல. ஏதோ ஒன் ஆர் டூ கொஷின் போகிறாங்க. அந்த ஒன் ஆர் டூ கொஷினுக்காக நம்ம வெளியே போகணுமாங்கிறது நாம் தான் பார்க்கணும். ஆனால் அப்படி போகணும்னு அவசியம் இல்லை. இல்லை நான் போகணும், நான் போய் தான் ஆகணும் விருப்பம் இருக்கிறவங்க இதே மாதிரி தான் நம்ம தமிழுக்கு என்ன கான்செப்ட் பண்ணணுமோ அதே தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜிகே ஜிஎஸ்ஸுக்கும் ஒரே கான்செப்ட் தான். புரிஞ்சுதுங்களா? ஜிஎஸ்ஸுக்கும் ஒரே கான்செப்ட் தான் ஜிஎஸ்ஸுக்கும். இப்போ எங்கிட்ட பாலிட்டிக்கு வந்து டேஃப் ஐஏஎஸ் அகாடமி இருக்குங்களா, டேஃபோட புக் என்கிட்ட இருக்குது. ஓகேங்களா? பாலிட்டிக்கு எனக்கு டேஃப் புக்கு தான் நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ வரைக்கும் நான் அதான் யூஸ் பண்ணிட்டுருக்கேன், நல்லாயிருக்கு. இதை நான் ஏன் வாங்கினேன்னா குரூப் ஃபோருக்காக வாங்கலை, நெக்ஸ்ட்டு குரூப் டூ வருதுல்ல அதுக்காக அப்போ வாங்கி வச்சாச்சு. ஏன்னா ஒரு அப்போ இந்த இந்த புக்கு வந்து சீக்கிரம் சேல் ஆகிற புக்கு, சீக்கிரம் சேல் ஆகிடும். ஸோ அதனால் நம்ம இப்போ வாங்கி வச்சா தான் நல்லாயிருக்கும். ஏன்னா கடைசி டைமில் நம்ம வந்து ஏன்னா குரூப் டூ கொஞ்சம் அவுட் சோர்ஸ் போய் தானே ஆகணும், கொஞ்சமாவது அவுட் சோர்ஸ் கொஞ்சம் போய் தான் ஆகணும். ஸோ அதனால் வந்து நான் அந்த புக்கு வாங்கிட்டேன். இப்போ பாருங்கள், இதில் வந்து தெளிவாக போட்டிருப்பாங்க இந்த புக்கில். இப்போ இந்த பாலிட்டிக் வந்து என்னென்ன படிக்கணுங்கிறது தெளிவாக போட்டிருப்பாங்க. நாம் இதெல்லாம் படிக்கணும்னு அவசியம் இல்லை. அரசியலமைப்புனா என்ன, அரசியலமைப்பு உருவான வரலாறு போட்டிருப்பாங்களா, அதை பார்த்து முடிச்சுட்டு இங்கே பாருங்கள். இப்போ இந்த புக்கெல்லாம் இப்போ இது நான் உங்கள் படிச்சிருக்கேன்னா இது பாருங்கள், இதெல்லாம் ஸ்கூல் புக்லேயே இருக்குது. இதில் இல்லாதது ஸ்கூல் புக்கில் இருக்கும். ஓகேங்களா? அதுவும் இருக்கும். அப்போ ஸ்கூல் புக்கில் இல்லாததும் இதில் அதிகமாக இருக்கும். இது வந்து நீங்கள் என்ன இதுன்னு கொஞ்சம் கொஞ்சம் இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ வந்து நீங்கள் டே இப்போ வந்து அரசியலமைப்பு ஏற்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் இருக்கா, இது வந்து நீங்கள் ஸ்கூல் புக்கில் படிக்கும்போது இந்த புக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கா, கரெக்டாக இருக்குது. இப்போ ஒரு விஷயத்த நம்ம ரெண்டு தடவை எங்கேயாவது பார்க்கும்போது நமக்கு மறக்கவும் மறக்காது. ஓகேவா? மறக்கவும் மறக்காது. இந்த மாதிரி மொத்தம் ப அதுலேருந்து ஸ்கூல் புக்கில் பார்த்தா பன்னெண்டு தொகுதியில் வந்து போயிட்டு இருந்தான்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், லெவன்த் டுவெல்த்து புக்கில் இருக்குது. இந்த பாக்ஸு அப்படியே டுவெல்த்து புக்கில் இருக்குது. இப்போ நீங்கள் வேணால் எடுத்து பாருங்கள், இந்த பாக்ஸ் அப்படியே இருக்குது டுவெல்த்து புக்கில், அப்படியே அச்சு பிசுறாமல் அப்படியே அப்படி இந்த டேட்டா அப் தெளிவாக அப்படியே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வேணால் எடுத்து பாருங்கள், புரிஞ்சுதா? இப்போது இந்த மாதிரி இப்போ அம்பேத்கர் வராருன்னா எனக்கு அம்பேத்கரை பற்றி ஃபுல்லாக தெரியணுன்னா அதில் இப்போ எடுத்தோன்னே அம்பேத்கரை பற்றி தானே சொல்லுவாங்க. அந்த அம்பேத்கரை பற்றி தெரியணுன்னா இந்த புக் எடுத்து பார்த்தீங்கன்னா போதுமானது. இன்னொரு குறிப்பாக சொல்கிறேன், ஸ்கூல் புக்கு டேட்டா படித்து முடிச்சுட்டு தான் அதை பார்க்கணும். எடுத்தோன்னே அந்த புக்கை படித்தா போதுமான்னு நினைக்கக்கூடாது. தப்பு தப்பு தப்பு. ஸ்கூல் புக் டேட்டா படித்து முடிச்சுட்டு தான் நீங்கள் பார்க்கணும். இப்போ இந்தியாவில் தேசிய சின்னங்கள் சிக்ஸ்த்து புக்கில் வருமா? இப்போ சிக்ஸ்த்து புக்கு நீங்கள் எடுத்து படிக்கும்போது இந்த புக்கு எடுத்து பக்கத்தில் வச்சிங்கன்னா இப்போ தேசிய சின்னங்கள் வரும். அந்த சிக்ஸ்த்து புக்கு படித்த பை படித்த கையோட தேசிய சின்னம் எடுத்து சும்மா இது வந்து மனப்பாடம் பண்ண சொல்லலை, ஜஸ்ட்டு என்ன புரிஞ்சிச்சா, ஜஸ்ட்டு என்ன இதை மட்டும் நம்ம what is what அப்படின்னு மட்டும் பார்த்தாவே போதும். இப்படி ப இப்படி படித்தோம்னா ஜிஎஸ்க்கு தான் ப்ரிப்பேர் ஆகணும். அங்கே அதை விட்டுட்டு நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இது மட்டும்தான் படிப்பேன், நான் டேஃப் மட்டும் தான் படிப்பேன், டேஃப்ன்ட்டு இல்லை வேறு சுரேஷ் ஐயா ஐஏஎஸ் அகாடமி ஆகட்டும், வேறு எந்த புக்காக இருந்தால் ஆகட்டும், நான் இதுதான் படிப்பேன், நான் வந்து ஸ்கூல் புக் தொட மாட்டேன், என்கிட்ட ஸ்கூல் புக் இல்லை அப்படின்ட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் படித்தா ஸ்கூல் புக் மட்டும்தான் படிக்கணும், புரிஞ்சுதா? அதை விட்டுட்டு வந்து நான் இல்லை எனக்கு இந்த ஒரு புக்கு மட்டும் படித்தா போதுமா அப்படின்னு நினைக்கக்கூடாது. இங்கே ஷார்ட் டைமில் எதுவும் முடியாது, கொஞ்சம் லாங் டைம் எடுக்கும். இது லாங் டைம் ப்ராசஸ்ஸு. ஸோ அதனால் ஸ்கூல் புக்குக்கு ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. குரூப் ஃபோர் பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன்.
ஸோ நம்ம ஸ்கூல் புக் மட்டும் மஸ்ட்டு மஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அதுக்கப்புறம் டைம் இருந்ததுன்னா இந்த மாதிரி அகாடமி புக்கை பாருங்கள். எனக்கு உங்களுக்கு இன்னும் டைம் இருக்குது, நான் வந்து எல்லாமே யூட்டிலைஸ் பண்ணுவேன் அப்படின்னா கையோட ப்ரீவியஸ் கொஸ்டினும் பார்க்கலாம், தப்பு இல்லை. இப்போ எக்கனாமிக்ஸ் புக் காமிக்கிறேன், கையோட ப்ரீவியஸ் கொஸ்டினும் பார்க்கலாம், அது ரொம்ப அது ரொம்ப நல்லது. ஒரு டாபிக் வைஸ் நீங்கள் ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கும்போது நமக்கு இன்னுமே ரொம்ப நல்லா இருக்கும்ல, அந்த அப்படி பார்க்குறதும் ரொம்பவே நல்லது. இப்படி ப்ரிப்பேர் பண்ணுங்க, ஓகேங்களா? ஸ்கூல் புக்குக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க, அகாடமி புக்குக்கு வந்து ரெண்டாவதாக இம்பார்ட்டன்ட் கொடுங்க, ஓகேவா? இப்படி ப்ரிப்பேர் பண்ணாவே போதுமானது. இது இப்போ இருக்கிற குரூப் ஃபோருக்கு. கடைசி டைமில் ஸ்கூல் புக் மட்டும்தான் படிக்கணும், நான் அவுட் சோர்ஸ் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா ரெண்டையும் போட்டு ஏதோ டைமில் குழப்பிக்குவீங்க, தெளிவாக பார்த்துக்குங்க, ஓகேவா? இப்போ வீடியோ முடிஞ்சது. இந்த இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இந்த வீடியோ வந்து அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.